தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI JOTHIDAR. சுற்றுலா மூலம் ஆலயங்களை தரிசிப்பது முழுமையான பலனை கொடுக்குமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. வீட்டு சாப்பாடு தான் நல்லது என்றாலும் நான் ஹோட்டலில் சாப்பிட்றோம் இல்லைங்களா, வயிறு நிறைகிறது அல்லவா? அது போல தாங்க நாம் தனித்தனியாக திட்டமிட்டு ஒரு ஒரு ஆலயங்களுக்கும் போயிட்டு நம்ம வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்க முடியாதுங்க. இன்றைக்கெல்லாம் இருக்கிற காலகட்டங்களுக்கு செலவு ரொம்ப எச்சாகிட்டு இருக்குதுங்க. அதனால் சுற்றுலா மூலமாக அரேஞ்ச் பண்ணால் டூருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சுற்றுலா மூலமாக அரேஞ்ச் பண்ணி நம்ம போகக்கூடிய டூரில் அத்தனை ஊரும் பார்த்துக்கலாங்க. அவங்களுக்கு போயிட்டு வந்து பழக்கம் இருக்குதுங்க. அதனால் டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போயிட்டு வந்து போடுவாங்க. அதனால் அதை நம்ம தெரிஞ்சு பார்த்துக்கிறது நல்லதுங்க. ஸோ இறைவனை பார்க்கணுங்க. அது எந்த மூலியமாக இருந்தாலும் சரி, இறைவனை தரிசிக்க நம்முடைய பாவங்களாகப்பட்டது விலகி போகுங்க. அதனால் வசதி இருந்தாலும் இங்கே தனித்தனியாக போய் பார்த்துக்கலாங்க. வசதி இல்லாதவங்க என்ன பண்ணணுங்க, அப்புறம் மொத்தமாக இந்த மாதிரி பணம் கட்டி போட்டு ஒரு டூர் மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு போயிட்டு வரதும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. அந்த இறைவனை பார்த்து போட்டு வரணுங்க, அவ்வளோதான். அது வந்துட்டிங்கனாவே உங்களுக்கு மன திருப்திகள் ஆகப்பட்டதும் உண்டாக்கி கொடுக்குங்க. அதனால் ஒன்றும் தவறு எதுவும் இல்லைங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.